வணக்கம் பொன்னேரியில் தமிழ்நாடு மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் இந்தி மொழியை திணிக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் தமிழ்நாடு மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் இந்தி மொழியை திணிக்கும் ஒன்றிய பாசிசா பாஜக அரசை கண்டித்து பி எஸ் பொன்னேரி அண்ணா சிலை அருகிலிருந்து இருந்து இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் பிஎஸ்என்எல் அலுவலகம் நோக்கி பேரணியாக சென்றனர் ஒன்றிய அரசின் போக்கை கண்டித்தும் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய கல்வி நிதியை வழங்க கோரியும் கோஷங்களை எழுப்பினார்கள் தொடர்ந்து அலுவலகம் முன்பு ஒன்றிய அரசை கண்டித்தும் திணிப்பை கண்டித்தும் எழுப்பினர் மும்மொழி கல்வி திட்டத்தை திணித்து தமிழ் மொழிக்கு பாதிப்பு ஏற்பட்டால் மாணவர் அமைப்புகள் பல்வேறு போராட்டத்தில் ஈடுபடும் என்றும் அப்போது முழக்கமிட்டனர் மொழிப்போர் போர் ஏற்படும் நிர்பந்தத்தை ஒன்றிய அரசே ஏற்படுத்தக்கூடாது எனவும் கண்டன கோஷத்தில் தெரிவித்தனர் மாணவர் அமைப்பினர் மற்றும் திமுகவினர் பி எஸ் என் அலுவலகத்திற்குள் செல்வதை தவிர்க்கும் வகையில் காவல்துறையினர் பேரி அமைத்து தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்